தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
பிரிந்தவர்களை ஒன்றிணைக்க Sengottaiyan கெடு விதித்த நிலையில் அதிமுகவின் பொதுச் செயலாளர் edappadi palanisamy ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறார். Dindigul Srinivasan, Natham Viswanathan, K P Munusamy, SP Velumani உள்ளிட்டோரோடு AIADMK பொதுச் செயலாளர் edappadi palanisamy ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறார். விவரங்களோடு செய்தியாளர் காளிராஜன் இணைந்திருக்கிறார். காளிராஜன், நேற்றைய தினத்திலிருந்தே அதிமுகவில் மிக பரபரப்பு தொற்றியிருக்கிறது. அடுத்த கட்டமாக அதிமுகவில் என்ன நடக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கக்கூடிய நிலையில் edappadi palanisamy தற்போது ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறார். இந்த ஆலோசனை கூட்டத்தில் யாரெல்லாம் பங்கேற்றிருக்கிறாங்க, என்ன விவரம்?
நேற்று வந்து Sengottaiyan வந்து ஒரு பரபரப்பான இதை வந்து அதிமுகவை ஒன்றிணைக்க வேண்டும் என வந்து நேற்று வந்து கூறியிருந்தார். இதனைத் தொடர்ந்து வந்து அதிமுகவில் சிறிய சலசலப்புகள் மற்றும் இது வந்து ஏற்பட்டிருந்தது. இந்த நிலையில் நேற்று இரவே வந்து இவர் எடப்பாடி அவர்கள் வந்து பிரச்சாரத்திற்காக திண்டுக்கல் வந்திருந்த நிலையில் அவர் தங்கியிருக்க அறையில் வந்து நேற்று இரவே முதலே வந்து திண்டுக்கல் சீனிவாசன், நத்தம் விஸ்வநாதன் மற்றும் வந்து KP Munusamy, SP Velumani, Kamaraj மற்றும் விஜயபாஸ்கர் ஆகியோர் வந்து நேற்று இரவே வந்து இங்கே வந்து தங்கியிருந்தனர். இந்த நிலையில் இன்று காலை தற்போது 9:50 மணி அளவில் தற்போது வந்து edappadi palanisamy தங்கியுள்ள ஒரே அறையில் வந்து சந்தித்து பேசி வருகின்றனர். இந்த பேச்சு வந்து இந்த Sengottaiyan குறித்த ஆலோசனைக்காக இந்த ஆலோசனை கூட்டம் இருக்கலாம் எனவும் வந்து கூறப்படுகிறது. குறிப்பாக வந்து திண்டுக்கல்ல வந்து 2 நாள் பிரச்சாரத்திற்காக நேற்று இரவு வந்து அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy வந்து திண்டுக்கல் வந்தடைந்தார். இந்த நிலையில் வந்து Sengottaiyan கூறிய கருத்துக்காக தற்போது வந்து இங்கு வந்து ஒரு ஆலோசனை நடத்தப்பட்டு வருகிறது. இதில் வந்து எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து பேச வந்து Dindigul Srinivasan, Natham Viswanathan, KP Munusamy, SP Velumani, Kamaraj மற்றும் விஜயபாஸ்கர் ஆகியோர் வந்து மேலே உள்ள அந்த அறையில் வந்து சந்தித்து பேசி வருகின்றனர். குறிப்பாக வந்து தற்போது Sengottaiyan பேச்சு குறித்தான விவாதங்கள் வந்து இங்கு நடக்கப்படும் என வந்து கூறப்படுகிறது. அதன் பின்பு நேற்றிலிருந்தே வந்து அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy வந்து செய்தியாளர்களை சந்திக்காத நிலையில் இன்று சந்திக்கவும் வாய்ப்புள்ளது எனவும் வந்து தெரிவிக்கப்படுகிறது. மேலும் வந்து edappadi palanisamy தங்கியுள்ள அந்த இடத்தில் வந்து பாதுகாப்பானது அதிகரிக்கப்பட்டுள்ளது. தொண்டர்களும் வந்து காலை முதலே வந்து தங்கியிருக்கும் இடத்திற்கு வந்து ஒரு 500க்கும் மேற்பட்ட தொண்டர்கள் வந்து வெளியும் உள்ளேயும் வந்து பூங்குத்துடன் வந்து எடப்பாடி பழனிசாமியை வந்து சந்திப்பதற்காக காத்துள்ளனர். மேலும் வந்து பாதுகாப்பாக வந்து இங்கே வந்து 30க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் தங்கியுள்ள விடுதிக்கு வெளியே வந்து இருக்கின்றனர். மேலும் வந்து மோப்பநாய் ராக்கி வந்து வரவழைக்கப்பட்டு edappadi palanisamy அவர்கள் தங்கியுள்ள முதல் தளம் வரைக்கும் அந்த நாய் சோதனையானது செய்துள்ளது. மேலும் உள்ளே வரும் அனைவரையும் வந்து இந்த சோதனைக்கு பின்பே வந்து தற்போது வந்து அலோவ் பண்ணி வராங்க. மேலும் வந்து இப்போ இந்த ஆலோசனை வந்து தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. 10:30க்கு இந்த ஆலோசனை முடிவடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வந்து edappadi palanisamy செய்தியாளர்களை சந்திக்க வாய்ப்புள்ளது என வந்து கூறப்படுகிறது. இதன் பின்பே வந்து அதிமுகவின் நிலைப்பாடு என்ன என்பது குறித்து வந்து நம்மளுக்கு முழுமையாக தெரிய வரும். ஆனந்தி.
இந்த கூட்டத்துல யாரெல்லாம் பங்கேற்றிருக்கிறாங்க என்பது தொடர்பான விவரங்களையும் வழங்கி இருக்கிறீங்க. முக்கியமா இந்த கூட்டத்துல அதிமுகவை சேர்ந்த மூத்த நிர்வாகிகள் யாரெல்லாம் பங்கேற்கவில்லை என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். கள விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி காளிராஜன்.
தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள் தெறிக்க விடும் காரம் நிறம் சுவை.